ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நோக்கர நரலை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி காலபுருஷ சக்கரத்தின் ஆறாம் இடம், புதன் பவனின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. கன்னிராசிக்கு வந்து இந்த வீடியோ பதிவில் முக்கியமான தகவல் சொல்கிறாங்க. இந்த காமதேனு ஜோதிடத்தில் நிறைய தகவல் போடுறோம், தொடர்ந்து பாருங்கள். சேனலை பார்க்குற அனைவருமே லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவை தெரிவு பண்ணுங்கள். இப்போ வந்து ராகு கேதுகள் பெயர்ச்சிறாங்க வருகிற பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. ராகு ஆறாம் இடத்துக்கும் கேது பன்னெண்டாம் இடத்துக்கும் போகிறாரு. ராசியை பிடிச்ச கேது போகிறாரு. நல்லா இருக்கும், ஆள் சுறுசுறுப்பாக இருப்பீங்க, ஏக்கமாக இருப்பீங்க. உடம்புல இருந்த மந்த நிலை சரியாயிரும். சரியா? இது இவ்வளோ நாளாக ஒரு அசதியாக சோர்வாக இருந்தீங்க. ராசியில் கேது இருந்து ஒன்றரை வருஷமாக பதினெட்டு மாதமாக ஒரு ஆட்டம் ஆட்டிகிட்டு இருந்தார். இது இனிமேல் சரியாக போயிடும். சரியாக ஆள் எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு சனி பார்வை இருந்தாலுமே சனி பகவான் வந்து ஒரு புனிதர் வீட்டில், குரு வீட்டில் இருக்கிறாரு. குருக்கு கேந்திரமாக இருக்கிறது நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதனால் ராசி வந்து சுத்தமடையுது, சுறுசுறுப்பாகுது, வீரமும் விவேகமும் ஒரே இடத்துல இருக்கும் உங்களுக்கு. கேது வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு சிம்மத்துக்கு போகிறாரு. சிம்மம் சூரியனோட வீடு. சிம்மம் சிம்மத்துக்கு போகிறதுனால, கேது போகிறதுனால சிவ வழிபாடு அதிகம் வைத்துக்கோங்க. மாதந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவன் கோயிலில் இருக்கிற விநாயகர் பெருமானை கும்பிட்டு சிவனை கும்பிட்டு வந்தீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. நான் பன்னெண்டாம் இடத்துல கேது வந்து விரயஸ்தானத்தில் இருக்கனால விரயம் கொடுப்பாரு. சரியா? குடும்பத்தில் தேவையில்லாத விரயம் இருக்கும், அலைச்சல் இருக்கும், தூக்கம் கெட்டு போகும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி நேயர்களே, கேது ஒரு பக்கம் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலுமே ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல ராகு இருக்கலாம், ஆனால் கும்ப ராகுவாக இருக்கிறாரு. கும்பம் வந்து ராகுக்கு அந்த அளவுக்கு உகந்த வீடு அல்ல, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீங்கள் வந்து ஜனன ஜாதகத்தில் ராகு கேதுகள் நிலைமையை பார்த்துக்கோங்க. உங்கள் ஜாதக கட்டத்தில் ராகு கேதுகள் நல்ல நிலைமையில இருக்கணும். லக்கணம், நீங்கள் கன்னிராசியில் பிறந்தாலுமே லக்கணம் ஒன்று இருக்கும். லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல கேது பெரும்பாலும் இருக்கக்கூடாது. சரியா? லக்கணத்தில் ஆறாம் இடத்துல கேது கேது இருக்க பிறந்தவர்களுக்கு ராசியில் ஆறாம் இடத்துல வரும்போது சில பிரச்சனைகள் கொடுப்பாரு. அதுபோக இந்த ராகு திசை நடக்கும். இப்போதைக்கு கன்னிராசியில் ஒரு குறிப்பிட்ட வயசில் நடக்கும். ஒரு நாற்பது வயசுக்கு உட்பட்டவர்களுக்கு ராகு திசை நடக்கும். அவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்கணும். சாப்பாடு விஷயத்தில் வந்து ஃபுட் பாய்சன் ஆயிரும். ராகுனாலே பாய்சன் தான், விஷம் தான். ஸோ ஆறாம் இடத்துல இருக்கனால விஷம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். உடம்புல அரிப்பு, தடிப்பு, விஷம் சம்மந்தப்படுறது, அஜீரண கோளாறு, அதுபோக எதுவும் சேராமல் இருக்கிறது, அலர்ஜி ஆகுறது, ஃபுட் பாய்சன் ஆகுறது, இது மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஜனன ஜாதகத்தில் லக்கண ரீதியாக ராகு ஆறாம் இடத்துல இருக்கிறாரா செக் பண்ணிக்கோங்க. அதுபோக ராகு திசை நடக்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா நேயர்களே? அடுத்து வருகின்ற பதினெட்டு மாதத்துக்கு கவனமாக இருக்கணும். எல்லாத்துக்கும் கிடையாது, குறிப்பிட்டவங்களுக்கு தான். அதாவது ஜனன ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கக்கூடாது. சில லக்கணத்துக்கு வந்து ரொம்ப தீராத பகையாக கொடுப்பாரு. நீங்கள் மிதுன லக்கணம் வச்சுக்கோங்க, விருச்சிகத்தில் ராகு இருந்தாருன்னா ராகு திசை நடக்கும்போது நல்லா இருக்காது. அதே மாதிரி நீங்கள் வந்து மீன லக்கணம் வச்சுக்கோங்க, சிம்மத்தில் ராகு இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அது கன்னிராசி மீன லக்கணம், சிம்மத்தில் ராகு இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். கன்னிராசி மிதுன லக்கணம், விருச்சிகத்தில் ராகு இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அதே மாதிரி நீங்கள் கன்னிராசி கன்னி லக்கணம், கும்பத்தில் ஆறாம் இடத்துல ராகு இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். ஸோ அவருக்குன்னு சில வீடுகள் இருக்குது, அந்த இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். சரி, அது மாதிரி கன்னிராசி துலா லக்கணம், ஆறாம் இடம் மீனத்தில் இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். அதாவது மீனம், கும்பம், சிம்மம், விருச்சிகம் இந்த நாலு இடமும் வந்து ராகுக்கு வந்து நல்ல இடங்கள் கிடையாது. அந்த இடத்துல இருக்கிற ராகு வந்து நல்ல பலன்களை கொடுக்க மாட்டார். தனுசுல இருந்தாரா சுமார பலன்களை கொடுப்பார். ராகுக்கு வந்து பிடித்த இடங்கள் வந்து ஐந்து இடங்கள் தான். மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம். இந்த ஐந்து இடத்துல இருந்தாருன்னா நல்ல பலன்கள் கொடுப்பார். அது எந்த வீடாக இருந்தாலுமே. இதெல்லாம் ராகுவை பற்றி உள்ள சூட்சுமங்கள். அதனால் நீங்கள் ஜனன ஜாதகத்தில் ஜாதக கட்டத்தில் பார்த்துக்கோங்க. லக்கணத்துலேருந்து ரா லக்கணத்திலிருந்து ரா ராகு வந்து ஆறாம் இடத்துல நான் சொன்ன வீட்டில் இருக்கக்கூடாது. சரியா? சிம்மம், விருச்சிகம், மீனம், கும்பம் இந்த நாலு வீட்டில் இருந்தாருன்னா அவங்க இப்போ கவனமாக இருக்கணும் நேயர்களே. கன்னிராசி மக்களே, இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ, கவனமாக இருங்க. தவறியும் வந்து ஹோட்டலில் சாப்பிட்றாதீங்க, கண்ட கலந்து சாப்பிடாதீங்க. சரியா? கண்ட சாப்பாடை சாப்பிடாதீங்க. ஏன்னா அதில் வந்து பிரச்சனை ஆயிரும் உங்களுக்கு. அது பிரச்சனையாகி உடல் நலத்துக்கு வந்து பெரிய மோசத்தை உருவாக்கும். அதுபோக வந்து விஷ ஜந்துகள் இருக்கிற இடத்துல கவனமாக இருக்கணும். நீங்கள் இப்போ வேலை விஷயமா ஒரு இடத்துல போகிறீங்க, ரிமோட்டான இடத்துல இருக்கிறீங்க, காட்டுக்குள்ளே வேலை பார்க்குறீங்க, ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு இடத்துல இருக்கிறீங்க, கிராமத்தில் இருக்கிறீங்க, வயல்வெளியில் வேலை பார்க்குறீங்கன்னா கவனமாக இருக்கணும். எதனாச்சும் விஷ ஜந்துக்கள், தேள், பாம்பு, பூரான், க அப்புறம் வந்து க என்னது இன்னும் சொல்லணும்னு சொல்லுவாங்களே, நட்டுவாக்காளி, இப்படி விஷ ஜந்துக்களால் ஆபத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுபோக ராகு திசையில் சனி புத்தி, செவ்வாய் புத்தி, கேது புத்தி, சூரிய புத்தி, சந்திர புத்தி, இந்த அஞ்சு புத்தி நடக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் இதெல்லாம் நடக்கும், எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். கன்னிராசியில் பட் கன்னிராசிக்கு வந்து ராசி பலன் கேட்டால் மட்டும் போதாது, நமக்கு அட் பர்சன் என்ன தசா புத்தி நடக்கு, லக்கண ரீதியாக எப்படி இருக்குன்னு அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரியா நேர்களே? அதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் பலன்கள் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகும். இல்லைன்னா எசகு பிசகாக தான் இருக்கும். என்னடா இந்த ஆள் சொல்லிட்டு இருக்கிறாங்களே ஜோதிடம் நமக்கு ஒன்றும் நடக்க மாட்டேன்னு சொல்கிறவங்கெல்லாம் லக்கண ரீதியாக தசாபுத்தி சரியில்லாமல் இருக்கும். சட்டியில் இருந்தால் தான் அகப்பைக்கு வரும். சரியா? உங்கள் ஜனன ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருந்தால் தான், கிரகங்கள் நல்ல நிலைமையில இருந்தால் தான் கோச்சாரத்தில் வரும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். அதனால் இந்த வீடியோ பதிவுகள் வந்து நான் முக்கியமாக கன்னிராசி நேயர்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நான் சொன்ன லக்கணத்தில் பிறந்து ஆறாம் இடம் ராகு இருந்தாருன்னா அவங்க வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், ஃபுட் பாய்சன் ஆகும். போக்குவரத்துலையும் கவனமாக இருக்கணும். கண்ட இடத்துல போகக்கூடாது, புதர் புதர் உள்ள இடத்துக்கு போகக்கூடாது, அது மாதிரி ரிமோட்டான இடத்துக்கு போகக்கூடாது. காலில் செருப்பு போட்டுக்கணும், இல்லைன்னா ஷூ போட்டுக்கணும். இருட்டான இடத்துக்கு போகக்கூடாது. சரியா? இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் நேயர்களே. கன்னிராசி மக்களே கவனமாக இருங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு வந்து அந்த விஷப்பயத்தை கொடுப்பாரு. இது ஒரு பக்கம் இருந்தாலுமே பழங்கள் எடுத்தோம்னா நல்ல ஒரு புகழை கொடுப்பாரு. கீர்த்தி பிரதாபம் இருக்கும், ஆள் அதிகாரமாக இருப்பீங்க, ஆளுமை அதிகாரம் இருக்கும், ஆள் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பீங்க, வீர தீர சூரனாக இருப்பீங்க, புத்திசாலித்தனமாக இருப்பீங்க, முரட்டு செயல் இருக்கும். சரியா? எப்பயுமே கொஞ்சம் முரட்டு செயலாக செய்யுங்க. எந்த ஒரு காரியத்தையும் மௌனமாக செய்வீங்க. ஆள் முரடாக இருந்தாலுமே வெளித்தோட்டத்துக்கு அப்படி தெரியாது. பொருளாதாரம் நல்லா இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும். உங்களை யாரும் அடக்கி ஆள முடியாது. பிறருடைய ஆலோசனைகளாம் கேட்க மாட்டீங்க, அதிகாரத்தை கட்டுப்பட மாட்டீங்க. ஒரு கட்டளங்காலையாக, முரட்டு காளையாக, காங்கேய காளையாக துள்ளி திரிவீர்கள். சரியா? கவனமாக இருக்கணும். சில நேரம் எதிர்ப்பும் வந்துடும், சொசைட்டியில் எதிர்ப்பு வந்துடும், சமுதாயத்தில் வெகுஜன மக்கள் விஷயத்தில் எதிர்ப்பும் வரும், சில பேருக்கு சங்கரமாயிரும். இருந்தினும் இருப்பினும் எதிரிகளை நிர்மூலமாக்கிடுவீங்க. ஆறாம் இடத்துல வருகிற ராகு வந்து அடுத்து வருகின்ற ராகு வந்து இன்னும் அடுத்து வருகின்ற பதினெட்டு மாதத்துக்கு வந்து எதிரிகளை வந்து நிர்மூலமாக்கிடுவீங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எதுலேயும் ஈஸியாக சக்ஸஸ் ஆவீங்க. வெற்றி வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். கொடுக்கல் வாங்கல் சரிவர இருக்காது. அதனால் தேவையில்லாமல் யார்கிட்ட பணத்தை கொடுக்க வாங்க வேண்டாம். சரியா? தேவையில்லாத இடத்துல பணத்தை கொடுக்க வேண்டாம், தெரியாத பணத்தை வாங்க வேண்டாம், அது நல்லபடியாக இருக்காது.
சிரமம் இங்கே தான் வரும். ஆறாம் இடம் வந்து கடன் நோய் எதிரியை கொடுக்கும். ராகு என்ன பண்ணுவார்னா உங்களை வாங்க வச்சு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருவார், இல்லைன்னா கொடுக்க வச்சு வேடிக்கை பார்க்க வச்சுருவார். ஒருத்தன் நம்பி பணத்தை கொடுப்பீங்க, அவன் வந்து ஆளை ஆட்டையை போட்டு போயிடுவான், ஊர்லேயே இருக்க மாட்டான். நீங்கள் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. அதனால் கவனமாக இருங்க. ஆள் வேலை பார்க்குற இடத்துல நல்லா இருப்பீங்க. வேலைக்கு வேலைக்கு போகிறவங்களும் நல்லா இருக்கும். ஆறாம் இடம் உத்தியோகத்தை குறிக்கும். அதனால் உத்தியோகம் பார்க்குறவங்களும் நல்லா இருக்கும். வேலை அதிகாரம்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். குறிப்பாக பஞ்சாயத்து போர்டு, கார்பரேஷன், மக்கள் நலப்பணி, உள்ளாட்சித்துறை, இது இதில் வேலை பார்க்குறவங்களும் மிகச்சிறப்பாக இருக்கும். வாக்கு சாதுரியமாக இருக்கும். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ ராகு வந்து நிபந்தனைக்குட்பட்டு நல்ல பலன்களை கொடுப்பார். அரச மரத்தில் போய் சனிக்கிழமை தோறும் அரச மரத்தில் இருக்கிற விநாயகரை கும்பிடணும். சனிக்கிழமை தோறும் அரச மரத்தை சுற்றி வரணும். ராகு சரியில்லாதவர்கள், ராகு திசை நடக்கிறவர்கள் விநாயகருக்கு ரெண்டு பக்கம் சர்ப்ப கிரகங்கள் இருக்கும். அந்த சர்ப்ப விநாயகரை போய் கும்பிடணும். சரியா? சனிக்கிழமை தோறும் காலையில் போகணும். சில பேர் சாயந்தரம் போவாங்க, சாயந்தரம் போகக்கூடாது. காலையில் பத்து மணிக்குள்ளே அரச மரத்துக்கு போய் விநாயகர் இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு விநாயகரை கும்பிட்டு அந்த சர்ப்ப கிரகங்கள் ராகு கேதுகளுக்கு வழக்கு போட்டுட்டு சர்ப்ப மர சர்ப்ப க அரச மரத்தை சுற்றி வந்துடணும். சரியா? அரச மரத்தை வந்து ஒரு ஒம்பது தடவை சுற்றி வந்துட்டிங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அடுத்து வந்து பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறாரு. பன்னெண்டாம் இடத்துல கேது வந்து ஒரு நல்ல ஞானத்தை கொடுப்பாரு. அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசிப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தேக பலம் குறைஞ்சு காணப்படும். உடம்புல வந்து அசதி இருக்கும். உடம்பு உடல்நல பிரச்சனை வரும், கவனமாக இருக்கணும். போதை பழக்க வழக்கம் வந்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போதை பழக்க வழக்கம் இன்றைக்கி நிறையா இருக்குது, ஏகப்பட்ட போதைகள் இருக்குது. அதனால் குறிப்பாக ஆண் மக்கள் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் வயசில் இருக்கிறனால கவனமாக இருக்கணும். தேவையில்லாத போதை பழக்கம் வந்து அடிமையாகி உடம்பை கெடுத்துரும். ஆனால் அது ஒரு பக்கம் இருந்தாலுமே உங்களுக்கு வந்து பொருளாதாரம் நல்லா இருக்கும், கையில் காசு பணம் இருக்கும். இருப்பினும் சொத்து விரயம் இருக்கும். சொத்து பத்து விஷயத்தில் கவனமாக இருங்க. சொத்தை விற்று திங்கிற மாதிரி இருக்கும், கவனமாக இருந்துக்கோங்க. தூரதேச பிரயாணம் இருக்கும். இருக்கிற இடத்த விட்டு வெளிநாடு வெளிமாநிலத்தில் போய் சம்பாதிக்கிற வாய்ப்பை கொடுப்பார் கேது. பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தூரதேசத்துக்கு அனுப்பிவிடுவார். அரசாங்க அரசு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களும் தூரதேச அமைப்பு இருக்கும். அரசாங்கம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கிறவங்க டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கு இந்த காலகட்டம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அயன சயன போகம் நல்லா இருக்காது. படுத்தா தூக்கம் வராது, சயனம் நல்லா இருக்காது. அதற்கு சில டிஸ்டர்பன்ஸை கொடுப்பாரு. உடல் சம்மந்தப்பட்ட உஷ்ணப்பிணியை கொடுப்பாரு. சரியா? செலவு பண்ணுற மாதிரி கட செலவு பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பன்னெண்டாம் இட விரயஸ்தானம், நிறைய தேவையில்லாமல் செலவு பண்ணுவீங்க, பார்த்துக்கணும். குறிப்பாக அரசு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு செலவுகள் அதிகமாக இருக்கும். அப்பா வழி உறவு முறையிலும் செலவு அதிகமாக இருக்கும். சூரியன் வீட்டில் இருக்கிறார், புதுக்காரகன் வீட்டில் இருக்கிறனால அப்பா வழி உறவு முறையில் நிறைய செலவு இருக்கும். அப்பா வழி சொத்து பத்துக்கள், கோர்ட்டு வழக்கு கேஸுகள் இருந்தாலும் அதில் நிறைய செலவுகள் இருக்கும், கவனமாக இருக்கணும். சரியா நேர்களே? ஸோ கேது ராகு கேதுகள் ஆறு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறது வந்து நூற்றுக்கு அறுபது பர்சன்ட் நல்ல பலன்களை கொடுக்கும். ராகு வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் பலன்களை கொடுப்பாரு, கேது ஒரு இருபது பர்சன்ட் பலன்களை கொடுப்பாரு. ஸோ இந்த ராகு கேது பயிற்சியில் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, நான் சொன்னது தான், சாப்பாடு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். அலர்ஜி வந்துடும். சரியா? இதுக்கு இன்னொன்று செய்யலாம், வேப்பங்கொழுந்து சாப்பிடலாம். நீங்கள் வேப்பங்கொழுந்தை வந்து வெறுவாயத்தில் தொடர்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா உடம்புல வந்து அந்த இது இருக்காது, விஷமுறிவு வந்துடும். வேப்பங்கொழுந்துக்கு அந்த அளவு சக்தி இருக்குது. வேப்பங்கொழுந்தை வந்து மரத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து சுத்தம் பண்ணி அதை கழுவி ஒரு மூணு நாலு சாப்பிட்டா போதும். நிறைய சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. ஒரு மூணு இலை நாலு இலை கொழுந்தான இலையை எடுத்து வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்கன்னா அடுத்து வருகின்ற ஒன்றரை வருஷத்துக்கு உங்களுக்கு எதுவுமே விஷக்கடி எதுவும் இருக்காது. விஷ சம்மந்தப்பட்ட பிரச்சனை எது வந்தாலுமே சரியாக போயிடும். இருப்பினும் கவனமாக இருக்கணும். எல்லாருக்கும் வருமானா சார்னா வராது, ஆனால் சில பேருக்கு கண்டிப்பாக வரும். கவனமாக இருங்க. இந்த வீடியோ வந்து நான் ஒரு எச்சரிக்கையாக தான் போடுறேன். பலன்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே, ராசி பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலுமே, காமதேனு ஜோதிடத்திலிருந்து உங்களுக்கு எச்சரிக்கையாக போடுறேன். கவனமாக இருங்க மக்களே, கன்னிராசி மக்களே கவனமாக இருங்க. உத்திரம், அஸ்தம், சித்திரை, இதில் உஸ்தம் உத்திரம் அஸ்தம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உத்திரமும் அஸ்தமும் வந்து ராகுக்கு ஆகாத நட்சத்திரங்கள், சூரிய சந்திர நட்சத்திரங்கள். சரியா? எப்பெல்லாம் சூரிய சந்திரர்கள் ராகு கிட்ட போகிறாங்களோ அப்போல்லாம் பாதிக்கப்படுவார்கள். ஸோ அதுக்கெல்லாம் நாள் இருக்கு இன்னும். சூரியன் வந்து ராகு பார்வைக்கு வருவார், ஆவணி மாதம் வருவார். ஆவணி மாதம் கேது கூட சேருவார், ராகு பார்வைக்கு வருவார், ராகு கூட இணைவார். அந்த சூரிய கிரகண பெண் அந்நேரம் வரும். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி கிட்ட என்னமோ வருது, ஒரு கிரகணம் வருது. அந்த கிரகண டயத்துலலாம் கவனமாக இருக்கணும். அதுபோக சந்திரன் உங்கள் அஸ்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் வந்து கும்பத்துக்கு போகும்போதெல்லாம் கவனமாக இருக்கணும். கும்பராசியை கிராஸ் பண்ணும்போதெல்லாம் கவனமாக இருக்கணும். கும்பராசி எப்போ சார் கிராஸ் பண்ணுவார் அப்படின்னா அவிட்டம், பூரட்டாதி, சதயம் இந்த நட்சத்திரத்தில் சந்திரன் நிற்கும் போதெல்லாம் ராகு சம்மந்தப்படுவார். ஏன்னா ராகு வந்து இப்போ ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறாரு. சந்திரன் நட்சத்திரநாதன் அங்கே போய் சேரும்போதெல்லாம் கவனமாக இருக்கணும். அவர் அமாவாசை சந்திரன் இருந்தாருன்னா கூடுதலாக கவனமாக இருக்கணும். சரியா? இதெல்லாம் நீங்கள் காலண்டரில் பார்த்துக்கணும். வளர்பிறை தேய்பிறைன்னு இருக்கும். அந்நேரம் கும்பராசியில் சந்திரன் கிராஸ் பண்ணுற அன்றைக்கெல்லாம் கவனமாக இருக்கணும். நான் ஒரு ஜோதிடர் முறைக்கு ஒரு முன்னுரை தான் கொடுக்க முடியும். அப்பப்போ பலன்களை சொல்ல முடியாது. இல்லைன்னா டெய்லி நான் வீடியோ போட வேண்டியதான் கன்னிராசிக்கு. சரியா? டெய்லி போடனா போடலாம், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. எனக்கு வேலை போல அதிகமாக இருக்குது, மற்ற ராசிக்கும் போடணும். ஏன்னா இதெல்லாம் க்ளோஸாக மானிட்டர் பண்ணணும். சந்திரன் அஸ்த நட்சத்திரத்துக்கு தான் இப்போ சொல்லிட்டு இருக்கிறேன். அஸ்த நட்சத்திரத்துக்காரங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். அஸ்தம் உத்திரம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுபோக ராகு வந்து அங்கே சூரியன் சாரம் கிடையாது, சூரியனுடைய சாரம் கிடையாது, சந்திரன் சாரம் கிடையாது. அது ஒரு வரைக்கும் பரவாயில்ல. சரியா? அதனால் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். உத்தர நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் கவனமாக இருக்கணும். அமாவாசை டயத்தில் கவனமாக இருக்கணும். சரியா? அமாவாசை டயத்தில் வந்து உங்கள் நட்சத்திர நாள் ரெண்டு பேருமே வீக் ஆவாங்க. சூரியனும் சந்திரனும் ரெண்டு பேருமே இருள் தன்மைக்கு போயிடுவாங்க. அதனால் அமாவாசை டயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஓகே நேயர்களே, தொடர்ந்து வீடியோ போடுறேன் பாருங்கள். விஷ ஜந்துக்களால் சில பயம் இருக்குது. விஷ ஜந்துக்களால் சில பயம் இருக்குது, கவனமாக இருக்கணும். சரியா? பாம்பு, தேள், நட்டுவாக்களி, பூரா இது மாதிரி விஷ ஜந்துக்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஈஸியாக எடுத்துக்காதீங்க. இருட்டான இடத்துல போகும்போது பார்த்து போங்க. கையில் டார்ச் வச்சுக்கோங்க, செருப்பு போட்டு போங்க. கண்ணா பின்னான்னு இருக்காதீங்க. கண்டதை காட்சி கொண்டதை கோலம்னு இருக்காதீங்க. நமக்கு என்ன இருக்குது, ராசியில் என்ன நடக்குது, இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஜனன ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ராகுவுடைய நிலவரத்தையும் பார்த்துக்கோங்க. அவருடைய இருப்பிடத்தையும் அவருடைய நிலைப்பாட்டையும் பார்த்துக்கோங்க. வழிபாடு வந்து சனிக்கிழமை தோறும் விநாயகர் பெருமானை கும்பிடுறது நல்லது. அடுத்து வந்து பௌர்ணமி தோறும் அம்மனை கும்பிடுங்க, காளி அம்மனை கும்பிடுங்க. உங்கள் ஊரில் காளியாத்தா இருப்பா, காளியாத்தாவை கும்பிடுங்க. பௌர்ணமி தோறும் பௌர்ணமி பூஜையில் காளியாத்தாவை கும்பிடுங்க. அவளுக்கு எலுமிச்சை மாலை மாலை, குங்குமப்பூ, மஞ்சள், கொடுக்கலாம். சரியா? வஸ்திரம் கூட சாத்தலாம். காளியாத்தாளுக்கு மஞ்சள் நிறம், சிவப்பு நிற சேலைகள் வாங்கி கூட சாத்தலாம். எல்லாம் உங்கள் சௌகரியம்தான். இதை தொடர்ந்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். குறிப்பாக ராகு திசை நடக்கிற கன்னிராசிகளுக்கு, கன்னிராசி நேயர்களுக்கு இது சால சிறந்தது. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாழ்த்துக்கள் நேயர்களே. தொடர்ந்து வீடியோ போடுறோம், பாருங்கள். காமதேனு ஜோதிடத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பார்க்குற அனைவருமே லைக் பண்ணி சேனலுக்கு ஒரு கிரெடிட் கொடுங்க. வாழ்த்துக்கள். எந்த தகவல் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. ஜனனஜா செக் பண்ணுறங்க, அணுகுங்க. அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லுவோம். வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திர நேயர்களுக்கு சகல சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து நலங்களை வளங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடூழி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.